ரைட்டாக ராங்கான்னு ஒன்று இல்லவே இல்லை, தேவையை பொறுத்து மாறுது. நீ தானம் பண்ணுற அப்படின்னு சொன்னால் தானமாக பண்ணாமல், அதாவது உரிமை கொண்டாடாமல் நீ தானம் பண்ணுவேன்னா பெரிய ஆள் தான். ஒருத்தருக்கு பிச்சை போட்டு சொன்னாவே அது அவங்க அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தான். ஒருத்தருக்கு பிச்சை போட்டுட்டு அதை சொன்னாவே என்ன பண்ணுற மாதிரி தான், அவமானப்படுத்துற மாதிரி தான். நீ அந்த அளவுக்கு கிரேட்னா என்ன பண்ணலாம்? நீ எந்த விதத்துலையுமே பாண்டேஜ் இல்லை பண்ண மாட்டேன் அப்படின்னா நீ டைரெக்டாகவே கூட என்ன பண்ணலாம், தானம் பண்ணலாம். வாங்குறவங்களை பொறுத்து இருக்குது அந்த தானத்தை. நீ அந்த மாதிரியான ஆளா முதல்ல தானம் பண்ணுறதுக்கு உனக்கு முதல்ல தகுதி இதான்னு கேட்குறேன் நான். சும்மா நான் தானம் விந்து தானம் பண்ணலாமான்னு யார் வேணால் கேட்கலாம். ஆனால் அதுக்கான தகுதியை வளர்த்துருக்கணும். புரியுதா? உன் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, உன்னுடைய ஆரோக்கியமான மனநிலை அல்லது உடல்நிலை, உன் குரோமோசோம்கள் மூலயமா ஜெனட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் போக போகுது. அதெல்லாம் நீ வச்சுக்கிறியா, மெயின்டைன் பண்ணுறியான்னு பார்த்துக்கோ. இல்லைன்னா ஆகாதே தானம் பண்ணாது. ஆரோக்கியமான ரத்தத்தை என்ன பண்ண ஒருத்தருக்கு கொடு. அதே மாதிரி ஆரோக்கியமான மனிதர்களுக்கு கொடு. விந்து தானம் பண்ணாலும் கூட அது யாருக்கு கொடு, தேவையானவங்களுக்கு என்ன பண்ணு, விந்து தானம் பண்ணு. புள்ள பெற்றுன்னு வாழ வைக்க முடியாதவங்களுக்கு போய் கொடுத்து என்ன பண்ண போகிற, தப்பு. ஸோ விந்து தானம் பண்ணலாமான்றது உன் சொந்த பிரச்சனை தான். ஃபெர்டிலிட்டி சென்டர் போகிறது போகிறதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ப்ரைவேட்டாக கொடுக்கறத பற்றி எனக்கு அக்கறை இல்லை. கடவுள் அதில் தண்டனையும் மாட்டார். உதவியாக செய்கிற பட்சத்தில் எதுவுமே தப்பு இல்லை. உதவியாக செய்ய உதவுறியா உண்மையே? இதை வச்சு பின்னாடி எதுவும் பண்ண மாட்டியா, பிளாக்மெயில் பண்ண மாட்டியா, எந்த தான் உரிமை கொண்டாட மாட்டேன்னா தப்பு கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தானம் பண்ணால் உண்மையிலேயே என்ன பண்ணிடனா தானம் பண்ணிடணும். எந்த விதத்துலையும் போய் அங்கே உறவு பாராட்டுறது எந்துன்னு சொல்கிறதெல்லாம் செய்ய கூடாது. அந்த அளவுக்கு தகுதி தான் நீ என்ன பண்ண?